வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. கதிர் ரொம்பவே ஆசையா உள்ளர ஓடி வந்து அண்ணனை அலேக்கா தூக்கி ஒரு சுத்து சுத்துறாரு. அப்போ பழனி அங்க வந்து, டேய் மருமகனே, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா என்ன ஒண்ணு, இந்த சின்ன வயசுலயே நான் தாத்தா ஆக போறேன்னு தான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு அதான் அப்படின்னு பழனி சொல்ல, ஏண்டா சின்ன வயசுன்னா எவ்வளவு, பதினஞ்சா பதினேழா அப்படின்னு பாண்டியன் கேட்க, மச்சான் பதினாலு பதினேழுலாம் இல்ல, அதுக்காக எனக்கு இப்ப தாத்தா ஆகிற வயசும் இல்ல இல்ல அப்படின்னு பழனி கேட்க, இதுக்காகவா கவலைப்படுற அப்படின்னு கோமதி கேட்க, கவலை எல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, சும்மா தான் சொன்னேங்கிறாரு பழனி. சரவணன் தோல்ல கைய போட்டு தட்டி கொடுத்துட்டு, மயிலு வாழ்த்துக்கள் மாங்கிறாரு. Thanks சித்தப்பாங்கிறாங்க மயிலும் சந்தோஷமா. ஆ ஐயோ மறந்து போச்சே, ஹாஸ்பிட்டலுக்கு எப்பங்க கூட்டிட்டு போறது அப்படின்னு கோமதி கேட்க, நாள் கணக்கு பார்த்ததுல இன்னும் ரெண்டு மாசம் கூட ஆகல அப்படின்னு பாக்கியம் சொல்ல, ஓங்கிறாங்க கோமதி. நாள் கணக்கு வந்ததும் ரெண்டு மாசம் முடிஞ்சதும் போலாங்கிறாங்க. ஏன்னா இனிமே ஸ்கேனு செக்கப்புன்னு ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்கும் நடையா நடந்துட்டு இருக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு பாக்கியம் சொல்ல, அதுக்கு ஏங்க அழுத்துக்கிறீங்கிறாங்க கோமதி. ஆஹா அழுத்துக்கல, சும்மா சொன்னேன் அப்படின்னு பாக்கியம் சொல்ல, இங்க பாருங்க, இனிமே செக்கப் எல்லாம் நாங்களே பாத்துக்கிறோம், குழந்தை பொறுக்கிற வரையிலும் எங்க மருமகளை தங்க தட்டுல வச்சு தாங்குவோம் அப்படின்னு கோமதி சொல்ல, ஆமான்னு தலையாட்டுறாரு பாண்டியன். பாருங்க அப்படின்னு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட பெருமையா சொல்லி சிரிக்கிறாங்க பாக்கியம். நம்ம மனசுல இருக்க மாதிரியே அதுக்கப்புறம்னு ராஜி அந்த கேள்வியை கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் குழந்தையோட சேர்த்து தாங்குவோம் அப்படின்னு யோசிக்காம கோமதி சொல்லிடுறாங்க. என்னங்க அப்படின்னு ஹஸ்பண்ட துணைக்கு கூப்பிட கண்டிப்பாங்கிறாரு பாண்டியன். பாண்டியன் சிரிச்சிட்டு இருக்க பல நாளைக்கு அப்புறம் இப்பதான் அவர் முகத்துல சிரிப்பை பாக்குறேன், இந்த வீட்டுல இப்பதான் சிரிப்பு சத்தத்தையே கேக்குறேன், எல்லாம் உன்னாலதாமான்னு மயிலோட கண்ணத்தை ஒரு சின்ன கிள்ளு கிள்ளி முத்தம் கொடுக்கறாங்க கோமதி. இந்த சந்தோஷம் எப்பவுமே இந்த வீட்டுல நிலைச்சு இருக்கட்டும் அப்படின்னு கோமதி சொல்ல, கண்டிப்பா நிலைச்சு இருக்கும் சம்மந்தி அப்படின்னு பாக்கியமும் சொல்ல, மவனே உன் விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகுங்கிற மாதிரி மீனா செந்தில பார்க்க, அதுவரையிலும் சந்தோஷமா இருந்த செந்தில் முகம் மாறிடுது. நைட் ஆகுது. பாக்கியமும் அவங்க வீட்டுக்காரரும் கிளம்புறாங்க. மயிலு பத்திரமா பாத்துக்க என்ன, அப்போ நாங்க கிளம்புறோம் மயிலு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, மயிலு சரின்னு தயக்கத்தோட தலையாட்டுறாங்க. உடம்ப நல்லா பாத்துக்க என்ன அப்படின்னு பாக்கியம் சொல்ற, சரின்னு தலையாட்டிட்டு அம்மான்னு தயங்கிட்டே கூப்பிடுறாங்க மயிலு. என்னடி அப்படின்னு பாக்கியம் கேட்க, அவங்களுக்கு இன்னமுமே என் மேல முழு நம்பிக்கை வரலம்மா அப்படின்னு மயிலு சொல்ல, ஓரளவுக்கு நம்பிக்கை வந்துருச்சுல்ல அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, உம்முன்னு தலையாட்டுறாங்க மயிலு. ம் அத முழு நம்பிக்கையா மாத்த வேண்டியது உன் கையில தான் இருக்கு. இல்ல நேத்து வரைக்கும் உன் புருஷன் வீட்டுக்கு திரும்பி வர முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த, இன்னைக்கு பார்த்தா எல்லாமே மாறிடுச்சு. வளைகாப்பு முடிஞ்சு கொஞ்ச நாளைக்கு கூட உன்னை நம்ம வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்றாங்க, என்ன அம்மாவே இப்படிலாம் சொல்றாளேன்னெல்லாம் யோசிக்காத அப்படிங்கிற பாக்கியம் அக்கம் பக்கம் யாரும் இருக்காங்களான்னு பார்த்துட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தியே அது உன் வீடு இல்ல, இதுதான் உன் வீடு. இதோ பாரு மயிலு, கஷ்டமோ நஷ்டமோ நீ இங்கதான் இருக்கணும் அப்படின்னு பாக்கியம் சொல்ல ஆமான்னு தலையாட்டுறாரு தலையாட்டி பொம்மை. அதுக்காக இங்க பாரு, அதுக்காக நீ நம்ம வீட்டுக்கெல்லாம் வரவே வராதன்னு நான் சொல்லவே இல்லை. எப்ப வேணும்னாலும் வரலாம், ஒரு நாலஞ்சு நாளைக்கு தங்கலாம், ஆனா திரும்பவும் நீ இங்க வந்துடணும் அப்படின்னு ஒரு நல்ல அம்மாவா பாக்கியம் இந்த இடத்துல மட்டும்தான் நடந்துக்கிறாங்க. இதோ பாரு மயிலு, ஆண்டவனா பார்த்து உனக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறாரு. இப்ப இந்த குடும்பமே உன் பக்கம் சாஞ்சிருச்சு. இப்ப நீ இந்த வாய்ப்பை கெட்டியா புடிச்சுக்க. எப்படியாவது இந்த குழந்தைய காரணம் காட்டியே மாப்பிள்ளைய முழுசா உன் பக்கம் கொண்டு வந்துடணும். இங்க பாரு, பொண்டாட்டிக்காக விழாத ஆம்பளைங்க கூட பிள்ளைங்கன்னா விழுந்துருவாங்கங்கிறாங்க பாக்கியம். அம்மா அப்ப கணக்கு போட்டு கணக்கு போட்டு தான் வாழணுங்கிறியா அப்படின்னு மயில அழுதுகிட்டே கேட்க, அதுல ஒன்னும் தப்பு இல்லடி அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா. அம்மா அவங்க என் படிப்பு விஷயத்தை பத்தி வெளியில சொல்லிட்டாங்கன்னா, நகை விஷயத்த மீனாவும் ராஜியும் சொல்லிட்டாங்கன்னா, அப்புறம் அப்புறம் என் வயசு விஷயமும் வெளியில வந்துச்சுன்னா, அப்புறம் குழந்தையோட என்னை வெளியில அனுப்பிட மாட்டாங்களா அப்படின்னு மயிலு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மொத்தமா வருத்தமா கேக்குறாங்க. நீ பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது மயிலு. இதோ பாரு, இனி உன் புருஷனும் அவருக்கு தெரிஞ்ச எந்த விஷயத்தையும் வெளியில சொல்ல மாட்டாரு. ஒருவேளை மத்தவங்களுக்கு இந்த விஷயம் எதுவும் தெரிய வந்ததுன்னா, மத்தவங்க யாராவது ஏதாவது சொன்னாலும் உன் புருஷன் முழுக்க முழுக்க உன் பக்கம் நிக்கிற மாதிரி நீ அவரை ஆக்கி வைக்கணும் அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்க. அது எப்படிமா அப்படின்னு மயிலு கேட்க, அதான் நான் சொன்னேனேடி, குழந்தைய காரணம் காட்டி நீ நினைச்சதை சாதிக்கணும். அவரு மயிலு மயிலுன்னு உன்னையவே சுத்தி வர்ற மாதிரி நீ அவரை மாத்தி வைக்கணும். அப்பதான் உன்னால இங்க வாழ முடியும் மயிலு. இங்க பாரு, ஆயிரம் பொய்ய சொல்லி நம்ம தகுதிக்கு மீறின இடத்துல உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. உன் தங்கச்சி வேற இன்னும் வீட்டுல இருக்கிறா, அத நீ மனசுல வச்சுக்கோ. இனி இந்த வாழ்க்கையை தக்க வச்சுக்க வேண்டியது உன் பொறுப்பு. எக்காரணத்தை கொண்டும் நீ நம்ம வீட்டுக்கு திரும்ப வரவே கூடாது. போறதுக்கு ஒரு இடம் இருக்குன்ற நினைப்பு மட்டும் உன் மனசுல வந்துடவே கூடாது அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்க மயிலு ரொம்பவே கலங்கி போய் நிக்கிறாங்க. இதோ பாருமா, உனக்கு பிறகு உன் தங்கச்சி வேற இருக்காமா, அவளையும் நாங்க கரை ஏத்தணும்ல, அம்மா சொல்ற மாதிரி கேட்டு நடந்துக்கோமா அப்படின்னு அவங்க அப்பாவும் சொல்ல சரின்ற மாதிரி தலையாட்டுறாங்க மயிலு. சரவணன் எப்படி இன்னும் முழுசா நம்பலையோ அதே மாதிரி மயில் இன்னும் முழுசா கன்வின்ஸ் ஆகல. இதோ பாரு, நாங்க கிளம்புறோம், பாத்துக்கோ அப்படின்னு தோல்ல தட்டி கொடுத்து தாடையை நிமித்தி சொல்லிட்டு அவங்க அம்மா திரும்ப வர்றோமான்னு அவங்க அப்பாவும் திரும்புறாரு. ரெண்டு பேரும் கிளம்பி போயிட ஏதோ சம்பந்தமே இல்லாத இடத்துல நிக்கிற மாதிரி மயிலு பரிதாபமா நிக்கிறாங்க. சரவணன் அந்த பிரெக்னன்சி கிட்டையே கையில வச்சு பாத்துக்கிட்டு என்ன அப்பான்னு கூப்பிடுறதுக்கு ஒரு ஜீவன் வரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த பிரெக்னன்சி கிட்ட இப்படியும் அப்படியுமா பார்த்துட்டு இருக்காரு சரவணன். அதை அப்படியே எழுந்து பீரோல வச்சுட்டு கட்டில உட்கார்றவரு மனசு கொஞ்சம் நிம்மதி இல்லாம இப்படியும் அப்படியும் பார்த்துட்டு இருக்க மயிலு உள்ளர வர்றாங்க. கையில டம்ளரோட எதிரில் உட்கார்ற மயிலு இம்புட்டு நேரமா என்னைய உட்கார வச்சு அத்தை நிறைய சாப்பிட கொடுத்தாங்க, போதாததுக்கு குங்குமப்பூவை போட்டு பாலை காய்ச்சி கொடுத்தாங்க அப்படிங்கிற மயில் அதை குடிக்க சரவணன் ஒரு மாதிரி அன்னீசியா உட்கார்ந்துருக்காரு. ஏமாமா எல்லார் கூடவும் இருக்கும்போது சந்தோஷமா இருக்கிய, ஆனா நாம ரெண்டு பேர் மட்டும் தனியா இருக்கும்போது ஏன் உம்முன்னு இருக்கீங்க? ஏன் மாமா குழந்தை பிறக்க போகுதுன்னா எல்லாரும் அம்புட்டு சந்தோஷமா இருப்பாங்க, அந்த சந்தோஷத்தை கூட இருக்கவங்க கிட்ட தான் பகிர்ந்துக்குவாங்க. ஆனா நீங்க என்னடானா என் கூட பெருசா பேசக்கூட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு மயிலு ஒன்னும் தெரியாத மாதிரி கேட்க, நமக்கு குழந்தை பிறக்க போறதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான், அந்த ஃபீலே வேற மாதிரி இருக்கு. நம்மள நம்பி இந்த பூமிக்கு ஒரு உசுறு வரப்போகுது, அதை நல்லபடியா வளர்க்கணும் அப்படிங்கிற பொறுப்பும் பயமும் எனக்கு வந்துடுச்சு. ஆனா அதையெல்லாம் காரணமா வச்சு உங்ககிட்ட பழைய மாதிரி பேச முடியும்னு எனக்கு தோணல அப்படின்னு சரவணன் உண்மையை சொல்லிட திகைச்சு போற மயிலு, என்ன மாமா சொல்றீங்க புரியலன்னு சொல்றாங்க. ஒரு பொண்டாட்டி தான் புருஷங்கிட்ட வந்து தான் பிரெக்னண்டா இருக்கேன்னு சொன்னா அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவான். ஆனா எனக்கு சந்தோஷத்தை முந்திக்கிட்டு சந்தேகம் தான் வருது. நீ உண்மையை சொல்றியா இல்ல பொய் சொல்றியான்னு தான் கேட்க தோணுது. எனக்கு அந்த அளவுக்கு தான் உன் மேல நம்பிக்கை இருக்கு. இங்க பாரு, நான் ஒருத்தங்களை நம்பினேன்னா முழுசா அவங்கள நம்பிடுவேன், கொஞ்சம் கூட அவங்கள சந்தேகமே படமாட்டேன். ஆனா அவங்க எப்பவாவது என் நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சது என்னால தாங்கவே முடியாது. நான் அப்படியே அவங்க கிட்ட இருந்து விலகிடுவேன். சாரி, என்னடா இவன் இப்படிலாம் பேசுறானேன்னு நினைக்காத. என்னால மனசுல ஒன்ன வச்சுக்கிட்டு வெளியில எல்லாம் பேசி நடிச்சிட்டு இருக்க முடியாது. நீ இந்த வீட்டுல இரு, சந்தோஷமா இரு. உனக்கு ஏதாவது வேணுமா கேளு, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணுமா சொல்லு, நான் கூட்டிக்கிட்டு போறேன். ஒரு பொறுப்பான அப்பாவா நம்ம குழந்தைக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை எல்லாமே நான் பண்றேன். என் குழந்தையோட அம்மாவை நான் எப்படியெல்லாம் பாத்துக்கணுமோ எப்படியெல்லாம் கவனிக்கணுமோ அப்படி எல்லாமே நான் உன்னை கவனிச்சுக்கிறேன். ஆனா அதுக்காகலாம் நான் முன்ன மாதிரிலாம் உங்ககிட்ட இருப்பேன்னு நினைக்காத. நீ என் முன்னாடி வந்து நிக்கிறதுக்குள்ள நீ சொன்ன பொய் தான் முன்னாடி வந்து நிக்குது அப்படின்னு சரவணன் தெளிவா சொல்லிட பரிதவிச்சு போற மயிலு பட்டுன்னு எழுந்து நின்னு, ஐயோ மாமா, நான் பிறந்ததுல இருந்தே பொய்யாவே சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி இப்படி பேசுறீங்க. நீங்க இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. நான் உங்ககிட்ட ரெண்டே ரெண்டு பொய் தான் சொல்லியிருக்கிறேன். சொன்ன ரெண்டு பொய்க்காகவும் நான் இந்த நிமிஷம் வரையிலும் வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். பண்ணின தப்புக்காக சொன்ன பொய்க்காக என்னை மன்னிச்சிடுங்க மாமா. சத்தியமா நான் ரெண்டே ரெண்டு பொய் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நம்ம குழந்தை மேல அப்படின்னு ஆரம்பிக்கிற மயிலு சரவணன் அப்படியே பார்க்க பட்டுன்னு நிறுத்திக்கிறாங்க. நமக்கு பிறக்க போற குழந்தை மேல சத்தியமா நான் இனிமே பொய் சொல்லவே மாட்டேன், என்ன நம்புங்க மாமா அப்படின்னு மயிலு ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட எழுந்திருக்கிற சரவணன், இங்க பாரு, வயித்துல குழந்தையோட இருக்கவங்க அழக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நீ அழ வேண்டாம், சந்தோஷமா இரு. ஆனா உனக்கும் எனக்கும் இடையில இருக்க பிரச்சனைங்க உடனே சரியாகணும். நாம முன்னாடி மாதிரி சந்தோஷமா வாழணும்லாம் எதிர்பார்க்காத அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க டிரான்ஸ்ஃபார்மர்ல ஃபியூஸ் போன மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க மயிலு. அது இப்போதைக்கு நடக்காது அப்படிங்கிற சரவணன் அங்கிருந்து போக ஆரம்பிக்க மயிலு ரொம்பவே அழறாங்க. மெதுவா திரும்பி வந்து மயிலு பின்னாடி நிக்கிறவரு, நீ சொன்ன பொய்யில இருந்தெல்லாம் ஒரு நாள் நான் மீண்டு வரலாம், வராமலும் போலாம். அப்படி வரலன்னா பிறக்க போற நம்ம குழந்தைக்காக நான் எப்போதுமே உன் கூட இருப்பேன். ஆனா இதுக்கு மேல எப்பவாவது எப்படியாவது நீ பொய் சொன்னேன்னு வையேன், அந்த இடத்துல இந்த சரவணன் இருக்க மாட்டான். அந்த இடத்துல மட்டும் இல்ல, உன் வாழ்க்கையிலேயே இருக்க மாட்டான். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு ஒரு வார்னிங்கையும் கொடுத்துட்டு சரவணன் வெளியே கிளம்பிடுறாரு. மயில் அப்படியே பயத்துல உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. கதிர் மொபைலை பார்த்துட்டு அவரே சிரிச்சிட்டு இருக்க ராஜி வந்து அவர் பக்கத்துல உட்காந்து லட்டு சாப்பிட்றியான்னு கேக்குறாங்க. அவர் காதுல ஹெட்போன் இருக்கிறதுனால அது எதுவுமே கேட்காம தலையை ஆட்டிட்டு ரசிச்சிட்டு இருக்க ராஜி அவரையே பார்த்துட்டு இருக்க அவரும் திரும்பி ராஜியை பார்த்துட்டு, நான் தூங்குறதுக்கு முன்னாடி ஸ்வீட் சாப்பிட மாட்டேனேங்கிறாரு. ஒரு நாள் தானே பரவாயில்ல சாப்பிடு அப்படின்னு ராஜி நீட்ட மொபைலை கீழே வச்சுட்டு லட்டை எடுத்துக்கிறாரு கதிர். ஆமா ஏது இதுன்னு கதிர் கேட்க, இதுவா மயிலக்கா வீட்டுல இருந்து கொண்டு வந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் நம்ம வீட்டுல எல்லார் முகத்திலையும் சிரிப்பை பார்த்தேன் அப்படின்னு ராஜு சொல்ல, ஆமா குறிப்பா அப்பா அம்மா முகத்துல இருபத்தி நாலு மணி நேரமும் அரசிய பத்தியே யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இப்ப யோசிக்கிறதுக்கு வேற ஒரு நல்ல விஷயம் கிடைச்சிருக்குல்ல அப்படின்னு கதிர் சொல்ல, சித்தப்பா ஆக போறீங்க, வாழ்த்துக்கள் அரியர் சார் அப்படின்னு பயங்கரமா ராஜு கலாய்க்க கண்டுக்காம கைய கொடுக்கிறாரு கதிர். வாழ்த்துக்களுக்கு நன்றி, அது என்ன அரியர் சாரு அப்படின்னு கதிர் கேட்க, அப்புறம் என்ன நாலு அரியர் வச்சிருக்கீங்கல்ல, பின்ன எப்படி கூப்பிடுறதுங்கிறாங்க ராஜி குறும்பா. நாலு தானே வச்சிருக்கேன், நாற்பது இல்லையே அப்படின்னு கதிர் கேட்க, ஒரு அரியர் வச்சாலும் அரியர் அரியர் தானே அப்படின்னு ராஜு சொல்ல, ஏய் ஓவரா பண்ணாத அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க ஜாலியா லட்டு எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க ராஜி. அப்புறம் எப்ப அந்த அரியரை கிளியர் பண்ண போறீங்க அரியர் சார் அப்படின்னு ராஜு கேட்க, சும்மா அப்படிலாம் கூப்பிடாத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு கதிர் சொல்ல, ஒரு மாதிரினா அப்படின்னு வம்புக்கு இழுக்கிறாங்க ராஜி. கடுப்பா இருக்குன்னு சொல்ல, ஓ அப்ப சரி, உன்னை எப்பெல்லாம் கடுப்பாக்கணும்னு எனக்கு தோணுதோ அப்பெல்லாம் நான் உன்னை அரியர் சார்னு கூப்பிடுறேன் அப்படின்னு ராஜி சிரிச்சுட்டே சொல்ல, அடங்கவே மாட்டியா நீன்னு கதிர் கேட்க ம்ஹுன்னு தலையாட்டுறாங்க ராஜி. மாட்டேன்னு சொல்லிட்டு பவுல கீழே வச்சுட்டு அவங்க கையை தட்டிட்டு இருக்காங்க. என்ன கிண்டல் பண்றதெல்லாம் இருக்கட்டும், அடுத்து மேடம் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கதிர் கேட்க, என்ன பண்ணலான்னா புரியலையேங்கிறாங்க ராஜி. ஆ உன் வேலையை பத்தி கேக்குறேன்னு ராஜ் கதிர் சொல்ல, அதுவா அதெல்லாம் நான் முன்னாடியே பேசி வச்ச மாதிரி தான். சப் இன்ஸ்பெக்டர்ல ஆரம்பிச்சு படிப்படியா மேல மேல மேலன்னு போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ராஜி சொல்ல, ம் சூப்பர் அப்படிங்கிற கதிர் சட்டுன்னு அமைதியாயிட, என்ன சட்டுன்னு ஒரு மாதிரி ஆயிட்டேன்னு கேக்குறாங்க ராஜி. அரசிக்கு இன்னைக்கு ரிசல்ட் வந்திருக்கும்ல அப்படின்னு கதிர் சொல்ல, அவ ரிசல்ட் என்னன்னு பாக்கணுமான்னு ராஜி கேக்குறாங்க. அதெல்லாம் நான் ஏற்கனவே பார்த்துட்டேன், நல்ல மார்க் தான் வாங்கியிருக்கா. இந்நேரம் அவ வீட்டுல இருந்திருந்தா அதையும் சொல்லி எங்க அப்பா என்ன திட்டி இருப்பாரு. திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, அரசி நம்ம கூடயே இருந்திருக்கலாம்னு தோணுது. அவங்க அரசியை மேற்கொண்டு படிக்க வைப்பாங்களா அப்படின்னு கதிர் கேட்க, ம் கண்டிப்பா படிக்க வைப்பாங்க அப்படின்னு ராஜி சொல்ல, அம்புட்டு ரிஸ்க் எடுத்து அந்த கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு பலன் இருந்தாலாவது பரவாயில்ல. எனக்கு என்னவோ அந்த குமரவேல் மேல சத்தியமா நம்பிக்கையே வரமாட்டேங்குது. இன்னைக்கு நீ பாத்தியா அரசிக்கிட்ட அவன் எப்படி நடந்துகிட்டான்னு பார்த்தல்ல, வெளியிலேயே இப்படி நடந்துக்கிறானா வீட்டுல எப்படி நடந்துக்குவான் அவன் அப்படின்னு கதிர் சொல்ல, நீங்க பார்க்கணும்னு தான் அவன் அப்படிலாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு ராஜு சொல்ல, நம்மளை பழிவாங்க தான் அவன் அரசியை கல்யாணம் பண்ணியிருப்பான்னு தோணுதுங்கிறாரு கதிர். நீ அரசி விஷயத்துல ரொம்ப யோசிக்காத. அரசிய நாம சின்ன பொண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா அவ சின்ன பொண்ணெல்லாம் கிடையாது. அவளை பாத்துக்க அவளுக்கு தெரியும், அவளே அவளை பாத்துக்குவா. நீ உன்னை பத்தி மட்டும் கவலைப்படு. இப்ப நீ இந்த அரியரெல்லாம் எழுதி முடிச்சிட்டு வேலைக்கு போகணும், அதை பத்தி மட்டும் யோசிங்கிறாங்க ராஜி. சுத்தி சுத்தி என் வேலையிலேயே வந்து நிக்காத, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாரு கதிர். லைட் ஆஃப் பண்ணட்டுமான ராஜி கேட்க இம்முன்னு கதிர் தலையாட்ட, ராஜி எழுந்து போய் கதிரோட பெட்டை எடுத்து கொடுத்துட்டு படுக்க போறவங்க குட் நைட் அரியர் சார்னு சொல்ல கடுப்பாகிற கதிர் ஏங்கிறாரு. அரியரை கிளியர் பண்ணிட்டு உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு கதிர் கடுப்போட சொல்லிட்டு இருக்க ஜாலியா சிரிச்சுட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு படுத்துடுறாங்க ராஜி. மறுநாள் பொழுது விடியுது. ராஜி ஒரு ரோட்டோட கார்னர்ல நின்று இருக்காங்க. அப்ப குமரவேல் ஜாகிங் போயிட்டு வர, ஏய் என்னதான் நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல அப்படின்னு ராஜி கேட்க, திரும்பி வர்ற குமரவேல் என்னையா கேக்குற அப்படின்னு கேட்க, ஆமா உன்னதான் கேக்குறேன், என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு ராஜி மறுபடியும் மிரட்டுறாங்க. நான் என்ன நினைச்சிட்டு இருந்தா உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு குமரவேல் கேட்க, பெரிய இவனா நீ, ஆ ரவுடியா நீ அப்படின்னு ராஜு கத்த, இப்ப என்னடி உன் பிரச்சனைன்னு குமரவேலும் கத்துறாரு. வாடி போடின்னு சொன்ன அம்புட்டு தான் சொல்லிட்டேன் அப்படின்னு ராஜு சொல்ல, வாடி போடின்னு சொல்லாம வாங்க மேடம் போங்க மேடம்னு மரியாதையா சொல்லணுமாக்கும் அப்படின்னு குமரவேல் கேட்க, அரசி இல்லாம வாழவே முடியாதுன்னு தானே அவளை கல்யாணம் பண்ணின, அதுவும் அவ கல்யாணத்துக்கு முதல் நாள் அவளை வீட்டுல இருந்து வர வச்சேன்னு ராஜு சொல்லிட்டு இருக்க. ஏய் ஒரு நிமிஷம் இரு, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அதை மட்டும் பேசு அப்படின்னு குமரவேல் கேட்க, புடிச்சு போய் கல்யாணம் பண்ணவளோட சந்தோஷமா வாழ்றதுல உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு அவகிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு ராஜு கேட்க, அவ ஏதாவது சொன்னாளா நான் அவகிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அப்படின்னு குமரவேல் கேட்க, அவ எதுக்கு சொல்லணும், நான் தான் பார்த்தேனே அப்படி திட்டுற அவளை, அதுவும் நடு ரோட்ல வச்சு அப்படின்னு ராஜு சொல்ல, இதோ பாரு என் பொண்டாட்டிய நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், அதை கேட்க நீ யாருங்கிறாரு குமரவேல். நான் அப்படிதான் கேட்பேன், நான் அரசியோட அண்ணி அப்படின்னு ராஜு சொல்ல, பெரிய நொண்ணி நீ எல்லாம் என் தங்கச்சியா அப்படின்னு குமரவேல் கேட்டுட்டு இருக்க, இங்க பாரு ஒழுங்கா அவளோட சந்தோஷமா வாழ்ற வழியை பாரு, இல்லைன்னு வச்சுக்கோன்னு ராஜு மிரட்ட, இல்லனா என்ன ஆகும் என்ன ஆகும் சொல்லு, உன் புருஷன் வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணுவானா, என்ன அடிச்சிருவானா அவன் அப்படின்னு குமரவேல் கேட்டுட்டு இருக்க, என்ன என்னமோ அவன்கிட்ட அடியே வாங்காத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற, அதான் பல தடவை அடி வாங்கியாச்சே அப்படின்னு ராஜு சொல்ல ரொம்பவே கோவமாயிடுற குமரவேல் ஏன்னு கத்திட்டு இருக்காரு. அரசிய நீ அங்க கொடுமைப்படுத்துற, அது எனக்கு தான் பிரச்சனையில முடியும், அதை நீ யோசிச்சு பாத்திருக்கியா முதல்ல அப்படின்னு ராஜு ஒரு புது ட்ராக் ஆரம்பிக்க, ஏய் உனக்கு என்ன பிரச்சனை வரும் எனக்கு புரியவே இல்லை, அப்படின்னு குமரவேல் கேட்க, என் தங்கச்சியை உன் அண்ணன் கொடுமைப்படுத்துறான், பதிலுக்கு நானும் உன்னை கொடுமைப்படுத்துவேன்னு கதிர் கிளம்பினா என் நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு ராஜு கேட்க, ஓ இதுல இப்படி ஒரு விஷயம் வேற இருக்கா, இதை நான் யோசிக்கவே இல்லை பாரு அப்படின்னு குமரவேல் சொல்ல, ஆமா நீ உன்னை பத்தி வேற எதை தவிர யோசிச்சிருக்க அப்படின்னு ராஜு சொல்ல, என்னங்க மேடம் எல்லாத்த பத்தியும் எல்லாத்த பத்தியும் யோசிக்கிற மாதிரியே பேசுறீங்க அப்படின்னு குமரவேல் நக்கலா கேட்க, இதோ பாரு நான் உன்கிட்ட ஆர்கியூ பண்றதுக்கெல்லாம் வரல, அரசு கிட்ட சண்டை போடுறது பிரச்சனை பண்றது இதெல்லாம் இன்னையோடு நிறுத்திக்கோ அப்படின்னு ராஜு சொல்ல, முடியாது நிறுத்த மாட்டேன், என்ன பண்ணுவாங்கிறாரு குமரவேல். நீ அரசிய டார்ச்சர் பண்ணனா கதிர் என்ன டார்ச்சர் பண்ணுவான் அப்படின்னு ராஜு சொல்ல, ஏதோ குமரவேல் இதுக்கெல்லாம் பயப்படுற மாதிரி நினைக்கிறாங்க, பண்ணட்டும் எனக்கு அதுல டபுள் சந்தோஷம் அப்படின்னு குமரவேல் சொல்ல, அப்போ கொஞ்சம் கூட தங்கச்சி மேல பாசமே இல்லையாங்கிறாங்க ராஜி. ஏய் நீ முதல்ல எனக்கு தங்கச்சியே இல்லைங்கிற, அப்புறம் என்ன பாசம் பாயாசம்னுக்கிட்டு. நான் அரசிய டார்ச்சர் பண்ணதான் செய்வேன், அதுக்காக கதிர் உன்னை டார்ச்சர் பண்ணா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நீ எனக்கு குடும்பத்துக்கு கொடுத்த வலியும் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன குடும்பமும் கொஞ்சமாவது அனுபவிக்கணும் இல்ல, அதுக்காகவாவது நான் அரசிய டார்ச்சர் பண்ணதான் செய்வேன். அப்புறம் நீ ஒரு ஐடியா கொடுத்துருக்குற, அதுக்கு ரொம்ப thanks, நான் வரட்டான்னு சல்யூட் அடிக்கிறாரு குமரவேல். ஏய் அப்படின்னு ராஜு கூப்பிட, போடி அப்படின்ட்டு தொடர்ந்து ஓடிட்டு இருக்காரு குமரவேல். ச்சே நாமளா போய் இவங்கிட்ட வாயை கொடுத்து நிக்கிறோமே அப்படின்னு வெறுப்பா நடந்து வந்துட்டு இருக்க ராஜி அங்க ஒரு இடத்துல அவங்க அப்பாவும் இன்னொருத்தரும் பேசிட்டு இருக்கதை பார்த்துட்டு அப்படியே நின்னுடுறாங்க. முத்துவேல் நிக்க, நான் உங்க தம்பிகிட்டையும் பேசிட்டேன், உங்ககிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டலான்னு தான் வந்தேன் அப்படின்னு அவரு சொல்ல, பெரிய தொகை கேட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம், ஒரு லட்சம் தானே கொடுத்துடலாம், நாளைக்கு வீட்டுக்கு வாங்கன்னு முத்துவேல் சொல்லிக்கிட்டு இருக்க, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே பின்னாடி பார்க்க அங்க ராஜு மெதுவா நடந்து வந்து முத்துவேல் பக்கத்துல நிக்கிறாங்க. முத்துவேலன் திரும்பி பார்த்துட்டு முகத்தை திருப்பிக்கிறாரு. ராஜேஸ்வரி நல்லா இருக்கியாமான்னு அவரு கேட்க, நல்லா இருக்கேங்கிறாங்க ராஜி. நீங்க நல்லா இருக்கீங்களான்னு ராஜி திருப்பி கேட்க, நான் நல்லா இருக்கேம்மா. அப்பாவுக்கும் மகளுக்கும் சண்டையெல்லாம் முடிஞ்சுதா? பாசம் இருக்கிற இடத்துல கோவம் நீடிக்காதுங்கிறது தெரிஞ்ச விஷயம் தானே. நான் வரேம்மா. சரிங்க அப்ப நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு அவர் கிளம்ப முத்துவேல் வண்டி எடுக்க போறாரு. ஒரு நிமிஷம் அப்படின்னு ராஜு கூப்பிட திரும்பி பாக்குறாரு முத்துவேல். உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு ராஜி சொல்ல, எனக்கு உங்ககிட்ட பேச எதுவுமே இல்லை அப்படின்னு முத்துவேல் சொல்ல, நீங்க எதுவும் பேச வேண்டாம், ஆனா நான் சொல்றதை மட்டும் கொஞ்சம் கேளுங்க. அத்தை கல்யாணம், ஏன் கல்யாணம், அண்ணன் கல்யாணம்னு எல்லார் கல்யாணமும் உங்களுக்கு பிடிக்காத மாதிரியே நடந்துருச்சு அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க, உன் வியாக்கியானம் எல்லாம் யாரும் கேட்கல, நீ என்ன சொல்ல வந்தியோ அதை மட்டும் சொல்லிட்டு போ அப்படின்னு முத்துவேல் கராரா சொல்ல, அண்ணன் அரசிய நல்லபடியா பாத்துக்கிறானா? நல்லா பாத்துக்கிற மாதிரியே எனக்கு தெரியல. நேத்து நானும் கதிரும் வெளியே போகும்போது அண்ணனையும் அரசியையும் பார்த்தோம். எங்க கண்ணு முன்னாடியே வச்சு அண்ணன் அரசிக்கிட்ட அம்புட்டு சண்டை போடுது, அரசிய திட்டுது, அடிக்க போகுது. அதை பார்த்த கதிருக்கு அவ்வளவு கோபம் வந்துச்சு. உன் அண்ணன் ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு எங்கிட்ட சண்டை போடுறாரு, அவனை ஒழுங்கா நடந்துக்க சொல்லுன்னு சொல்றாரு. சொன்னதை நிறுத்தினா கூட பரவாயில்ல, இப்ப அந்த கோபத்தை எல்லாம் அவர் எங்கிட்ட காட்டினா என் நிலைமை என்ன ஆகும் சொல்லுங்க? என் வாழ்க்கை என்ன ஆகும்? அந்த வீட்டு பொண்ணு உங்க வீட்டுக்கு வாழ வர்றதுக்கு முன்னாடியே உங்க வீட்டு பொண்ணு அந்த வீட்டுக்கு வாழ போயிருக்கேனே, அதை மறந்துட்டு நடந்தா எப்படி? என் அண்ணன் பண்றதுக்கு பழி வாங்குறதுக்கு கதிர் கிளம்பினா அது எனக்கு தானேப்பா கஷ்டம். அண்ணன் எதையுமே புரிஞ்சிக்க மாட்டான், வீம்புக்கு நிப்பான். ஆனா நீங்க தான் எல்லாத்தையும் புரிஞ்சிக்க கூடியவராச்சே, நாலு பக்கமும் யோசிக்கிறவரு. அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்றேன், அரசி அந்த வீட்டுல எம்புட்டு கஷ்டப்படுறாளோ அதை விட நான் அதிகமா இந்த வீட்டுல கஷ்டப்படுவேன். நீங்க நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சா அண்ணனை அரசிய நல்லபடியா பாத்துக்க சொல்லுங்க அப்படின்னு ராஜு சொல்ல, என் பேச்ச கேட்காம வீட்டை விட்டு போன கழுத எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்னங்கிறாரு முத்துவேல். நீங்க வெளியே இப்படிதான் சொல்லுவீங்க, ஆனா உள்ளுக்குள்ள உங்களுக்கு என் மேல பாசம் இருக்குன்னு எனக்கு தெரியும். நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அண்ணனை கூப்பிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அங்கிருந்து போயிட ஒரு உணர்ச்சி கலவையோட நின்னு பாத்துக்கிட்டு இருக்காரு முத்துவேல். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.